பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் இத்தனை மைக்குக்கு நடுவுல இந்த ரோஜா பூ மட்டும் மௌனமா இருக்கு இல்லையா அந்த மாதிரி நானும் இந்த மேடையில மௌனமா தான் இருக்கணும் ஏன்னா இந்த படத்தை பத்தி எனக்கு பெருசா எதுவுமே தெரியாது நான் எப்பவுமே நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதுல போய் ஒத்துழைக்க முடியுமான்னு நான் பார்ப்பேன் அப்படி கிருத்திக்கு வந்து சமீபத்துல அறிமுகமானவர் அவங்க அப்பா மூலமாக எனக்கு எப்பவுமே இந்த அப்பாக்களை ரொம்ப பிடிக்கும் அவர் அப்பா வந்து தன்னுடைய பையனுடைய அறிமுகத்துக்கு நீங்க வந்து வாழ்த்துனா நல்லா இருக்கும்னு சொன்னாரு அதை தவிர எனக்கு இந்த மேடையில எல்லாரையும் நான் இங்கே தான் பாக்குறேன் ஒரு ஹீரோ டைரக்டர் குமார் இந்த படத்துக்கான தயாரிப்பாளர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் மௌனம் வந்து ஒரு சிறந்த மொழி மௌனத்தை வந்து நம்ம எப்பெல்லாம் கடைப்பிடிக்கலாம்னா நாற்பத்தோரு மரணங்கள் ஏற்படும் போது கூட நம்ம மௌனத்தை கடைப்பிடிக்கிற அளவுக்கு ஒரு மோசமான சூழல்ல தான் நம்ம வாழ்க்கை இருக்கு சோஷியல் லெவல் வந்து அங்கே தான் இருக்கு அதை வந்து நம்ம தவிர்க்க முடியாம இல்லை தவிர்க்க முடியாம சில காரணங்களுக்காக இதில் எது சரி தப்பு அதெல்லாம் தான் ஆறாயிரத்துக்கு வேற ஒரு பெரிய குழு இருக்கிறதுனால மேற்கொண்டு இந்த மாதிரியான பலி ஏற்படாமல் இருக்கிறதுக்கு அது அலட்சியமோ அஜாக்கிரதையோ அல்லது சதியோ சூழ்ச்சியோ அது எதுவா இருந்தாலும் அந்த பிரச்சனைக்குள்ள போகாம இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மேலும் மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பாதிப்புள்ள உள்ளாற மாதிரியான ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ தெரியாது அதுக்கு இந்த காந்தி ஜெயந்தி அப்படிங்க காந்தியை வேண்டிக்கும் இந்த அகிம்சையை பற்றி பேசும்போது நேற்று வெளியான இட்லி கடை படத்தில் நான் நடிச்சிருக்கிறது ரொம்ப பெருமை அவங்க இட்லி கடைன்னு சொன்னதுனால நான் அதை பற்றி சொல்ல வேண்டியதாக இருக்குது அதில் ரெண்டு விஷயம் ஒன்று வந்து அப்பாவை பற்றி பேசும்போது நான் இட்லி கடையை பற்றி பேசணும்னு நினைக்கிறேன் இட்லி கடை வந்து ரொம்ப பிரமாதமாக ஒரு அகிம்சையை பற்றி சொல்லியிருக்க ஒரு படம் பொதுவாக இந்த காலத்தில் வந்து வன்முறையை வச்சு படம் எடுத்தோம்னா டெஃபினட்டாக அது பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு போயிடும் அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் அகிம்சையை நம்பி ஒரு படம் எடுத்திருக்காருங்கிறது தனுஷ்கு ஒரு ஸ்பெஷல் பாராட்டு மகாத்மா இருந்தா கூட இன்னைக்கு படம் எடுக்கணும்னு வந்தாருன்னா டெஃபினட்டா வயலன்ஸை வச்சு தான் படம் எடுப்பாரு நான் வயலன்ஸை வச்சு படம் எடுக்கப்பட்டாங்கிறது ஒரு தீர்க்கமான நம்பிக்கை எனக்கு அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு நல்ல படம் ஒரு ஃபீல் குட் கொடுத்துருந்து நம்ம ரூட்ஸுக்கு நம்மளே திருப்பி கூப்பிட்டு போகிற மாதிரி நம்மளுடைய குலதெய்வம் நம்மளுடைய ஊரு நம்மளுடைய அப்பா அம்மா படம் பார்க்கும்போது நம்ம மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை வந்து அது ஞாபகப்படுத்துச்சு அந்த படத்துக்குள்ள எனக்கு இருக்கிற ஒரு ஒரு சின்ன பாத்திரம் அந்த பாத்திரம் வந்து நிறைய கைத்தற்கள் வாங்குது த கிரெடிட் கோஸ் டு மிஸ்டர் தனுஷ் ஒரு திரைப்படம் உருவாகிறதுக்கு பின்னாடி ரொம்ப கடுமையான கஷ்டமான நிறைய உழைப்பு நிறைய முயற்சி நிறைய தேவைப்படும் அப்படிப்பட்ட இந்த சிரமமான இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல படம் எடுக்கணும்னு வந்துருக்க உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் இல்ல சினிமால இருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டா சமூக பொறுப்பு இருந்தே தீரணும் இப்போ நான் சொல்றது வந்து இந்த சினிமால வந்து அடுத்த கட்டம் என்னவா இருக்க முடியும்னா மக்கள் தான் நமக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குறாங்க இப்ப நான் வந்து சினிமாக்கு வந்தப்போ எங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு எனக்கு சோறு போட்டிருந்தா கூட எனக்கு சொசைட்டில பெரிய மரியாதை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த புதிய பாதையின் மூலமா இந்த சமூகம் ஸோ இந்த சமூகத்துக்கு நான் இன்டர்ன் ஏதாவது நடு செய்யணும்னு சொல்லிட்டுதான் தான் மனு மனித நீதிமன்றம்னு ஒரு மன்றத்தை ஆரம்பிச்சேன் கொஞ்ச நாள் கட்சி நான் சோத்து கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒரு படம் ஆரம்பிச்சு அதன் மூலமா ஏதாவது அரசியல் வழியாக நம்ம ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்தா அரசியல் போற போக்கில் இங்கே நிறைய வசதி தேவைப்படுது நிறைய பணம் தேவைப்படுது அரசியல் வந்து சாதாரணமாக வெறும் மனசுக்குள்ள வீராப்பு இருக்கிறவங்க மட்டும் இங்கே அரசியல் பண்ண முடியாது நல்ல எண்ணம் இருக்கிறவங்க மட்டும் வீராப்பு மன அரசியல் பண்ண முடியாது அதுவும் அரசியல் வேற ஒரு பெரிய களம் அது உங்களுக்கு யாருக்கும் புரியாதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வச்சுருப்பாங்க அப்படிப்பட்ட நேரத்தில் தான் மக்கள் கலைஞர் எம்ஜிஆர் இங்கே வந்தாரு அப்படிப்பட்ட இது யாருமே கண்டுபிடிக்க முடியாதுன்ற ஒரு நேரத்தில் தான் அவர் வீரியமாக வெளியில் வந்தார் பட் இந்த சூழல் வந்து இப்போ அப்படி இல்லைன்றாங்க நான் யார் உள்ளே வந்தாலும் அவங்கள நான் வரவேற்கிறேன் ஜென்ரலாக நல்லது தானே யாராவது ஒருத்தர் தனியாக ஓடி போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு பதிலாக ஒரு பெரிய கூட்டம் ஓடணும் அப்பதான் நமக்கு பார்க்கறவங்களுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு பட் அதனால எல்லாரும் என்ன சொல்வாங்க நான் ஏதோ ஆளுங்கட்சிக்கு எதிரானவன் சொல்லுவாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையாது இந்த போட்டி வந்து பயங்கரமாக இருந்தால் தான் வெற்றி வந்து நியாயமா இருக்கும்ன்றது என்னுடைய ஃபீலிங் அப்புறம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை கிளறி விட்டு கிளறி விட்டு ஆளாளுக்கு ஒரு பதில் சொல்லி அந்த பிரச்சனை அதிகமாகிறத விட ஃபர்தரா இந்த மாதிரியான உயிர்கள் பலியாகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை பத்திதான் நீங்க நான் சாதாரணமா ஏதாவது ஒரு போஸ்ட் நானு ரெகுலரா சோசியல் மீடியால எல்லாத்துக்கும் ஒரு பதில் போடுறேன் போடும்போது கீழே கெட்ட கெட்ட வார்த்தையில அவங்க ரியாக்ட் பண்றாங்களா அது பார்க்கும்போது நமக்கு போன ஒரு சட்டையை புடிச்சிட் வட உனக்கு முகம்னு ஒன்று இருந்தால் வெளில வட பார்க்கலான்னு சொல்லலான்னு தோணுது பட் அவனுக்கு முகமே கிடையாது அவன் யாரோ ஒருத்தன் ஆனால் அது நம்மள வந்து இரிட்டேட் பண்ணுது அல்லது நம்மளுடைய வேகத்தை வந்து அது குறைக்குது நம்ம நல்ல விஷயத்த சொல்ல வரும்போது அது டெஃபினெட்டாக குறைக்குது பட் இதுக்கு வந்து வேற ஏதாவது போலீஸ் சைடில் இதுக்கெல்லாம் ஒரு நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் இவரு இறந்து விட்டார் அவர் இறைவளியை சேர்ந்து விட்டார்னு சொல்லிட்டு அந்த கேஸ் நான் போட்டுருக்கேன் நே தவிர இது வரைக்கும் அதுக்கான எந்த பதிலுமே வரல ஸோ அதனால நீங்கள் தான் உங்க கையில தான் அந்த பவர் இருக்கு உங்களை சுற்றி நடக்கிற ஏதோ ஒரு கூட்டத்துல இருந்தால் அந்த மாதிரியான விஷயங்கள் வருதுன்னா

நம்ம அதே நம்ம நடிகை மட்டும் லீடர் மட்டுமே எடுத்துக்கிறோம் மேல் லீடர்லாம் இருக்காங்க அதனால நான் என்ன சொல்றேன் அதுக்கு ஒரு ஆணையம் அமைக்கிறாங்க அதுல இருந்து தீர்ப்பு வர போறது வேற விஷயம் நான் சொல்றது அவங்க தனியா வந்து சொல்றது இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அவங்களை அரெஸ்ட் பண்ணாம சொன்னா அப்புறம் சட்டம் இருக்கு ஜட்ஜஸ்லாம் ஜட்ஜஸ் எல்லாம் இங்க இருக்கு அதனால அதெல்லாம் கொஞ்சம் அத்துமீறின விஷயங்கள் செய்திகள் தனுஷோட எனக்கு ரொம்ப நீண்ட பழக்கமும் ஒரு நீண்ட ஒரு சண்டை ஒன்று இருந்துகிட்டே இருந்தது ஆயிரத்தில் ஒரு டைம்ல இருந்து அது அவர் தான் நடிக்க வேண்டிய ஒரு ரோல் அவருக்கு பதிலாக தான் நான் நடித்தேன் அது சம்மந்தமான ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்புறமேல வெற்றிமாறனுடைய படத்தில் நான் தான் நடிக்க வேண்டியது அது என்ன படம் ஆடுகளம் அதை நான் பண்ண முடியாமல் போயிடுச்சு சில காரணங்களால் இப்படி எங்கள் ரெண்டு பிறப்புலாம் நிறைய உரசல் ஒன்று இருந்துகிட்டே இருந்தது அப்புறம் சூதாடின்னு ஒரு படம் வெற்றி மாறன் அது ஒரு அஞ்சு நாள் ஷூட்டிங்கோட நின்று போச்சு இது என்ன எனக்கு தெரியல இது எல்லாத்தையும் ஈடுகட்டுறதுக்காக இந்த தடவை தனுஷ் வந்து இந்த படத்தை நீங்க நடிக்கனு கேட்ட உடனே நான் டெஃபினட்டா என்ன கேரக்டர்னு கேட்டேன் அது ரொம்ப சின்ன கேரக்டர் தான் ஆனால் சின்ன கேரக்டர்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று இருந்தது இப்போ நான் வாழை வைப்பேன் ஒரு படத்துல ரஜினி சார் வந்து ஒரு அஞ்சாறு சீன் வந்தாலும் கிளாப்ஸ் வாங்கிட்டு வருவார் நான் எப்பவுமே அதை எதிர்பார்ப்பேன் அந்த விஷயம் வந்து அதுக்குள்ள இருந்தது தியேட்டர்ல பாத்தீங்கன்னா அதுக்கு பிரமாதமான ரெஸ்பான்ஸ் இத்தனைக்கும் நான் ரொம்ப நெகட்டிவா போய் அந்த செகண்ட் ஹாஃப்ல நான் என்னோட ட்விஸ்டை வந்து பயங்கரமா அப்படின்னா ஜனங்க வந்து ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டாங்க என்ன எப்பவுமே யாருமே ஒரு வில்ல நான் பார்க்கறதே கிடையாது வில்லனா நடிச்சா கூட இவங்களுக்குள்ள வேற ஏதோ ஒரு நானும் ரவுடி தான் கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன முழுக்க வில்லனா பார்க்க மாட்டாங்க நயன்தாரா வருவாங்க நான் சைட் எடுப்பேன் அதை ஒரு ஹீரோ மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர அதை ஒரு வில்லனா பார்க்கவே மாட்டாங்க ஏன்னா மக்கள் கிட்ட வந்து என்கிட்ட அந்த மாதிரி ஒரு நல்ல விபம் இருக்கிறதுனால இந்த படத்துக்கு அப்படியே ஒரு கிளாப்ஸ் கிடைச்சது இல்லைங்க இதில் மௌனம் ஒன்றுமே கிடையாது என் படம் வந்து என் பையன் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டாரு அவருக்கு ரொம்ப நாளாக கமர்ஷியல் படம் பண்ணணும்னு ஆசை இப்போ நான் நிறைய எக்ஸ்பெரிமெண்டல் ஃபில்ம்லாம் பண்ணி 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 நான் அடிப்படறதுலாம் அவர் இருக்காரு அதனால் அவருடைய ரூட்டே அப்படியே வேறு அவர் லோக்கேஷன் நடக்கிறாச்சு நெல்சன் இந்த மாதிரி ஒரு படம் ரெண்டு படம் நூறு கோடி ஐநூறு கோடி இப்படி ஏதாவது போகிறது அவருடைய பிளான் அதுக்கான பொட்டன்ஷியலும் இருக்குது அவர்கிட்ட அதனால் அந்த படத்தில் இப்போ பெரிய பெரிய படத்துலலாம் எனக்கு ஒரு சின்ன ரோல் தான் கொடுப்பாங்க அதனால என் பையனாக இருந்தால் கூட பெரிய படம் பண்ண போறாரு அதில் எனக்கு ஒரு சின்ன ரோல் கொடுப்பாரு அதுதான் இருக்குதுலேயே ரொம்ப பெருமைங்க நம்ம பையன் ஒரு நாளைக்கு வந்து நம்மள ஒரு படம் டைரக்ட் பண்ணுறான்னு அது ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் அதில் எவ்வளோ சின்ன ரோலாக இருந்தாலும் நான் நடிப்பேன் தயாரிப்பாளர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இருக்கு இவங்களுக்குலாம் கிடச்சிருக்காங்க ஒரு நாலு பேர் கிடைச்சிருக்காங்க மாதிரி இந்த தயாரிப்பாளர்கள் என்னுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் என் பையனுக்கும் அந்த மாதிரி நல்ல தயாரிப்பாளர் கிடைக்கும் இருபத்தாறுல இருந்தங்க இருபத்தாறுல வேற சில போட்டிகள் இருபத்தாறுல நான் தான் சிஎம்னு ஒரு படம் மட்டும் எடுக்கலான் இருக்கேன் இப்போதைக்கு கட்சி தொடங்குற ஐடியா இல்லை ஏன்னா இருக்கிற கட்சிகளுக்குள்ள இருக்கிற போராட்டமே கரூர்லேயே ஜரூரா இருக்கு அதனால நன்றி மிக்க நன்றி